இப்போ அரிசி வந்து என்னென்னா சண்டை போடுவதற்கான உணவு. இப்போ வந்து நேருக்கு நேராக சண்டை போட்டாங்களா அந்த காலத்தில், அதுக்கான உணவு தான் இது. நீ அரிசி சாப்பிட்டா, கோதுமை சாப்பிட்டாக்கா, கேழ்வரகு, சா சாமை, திணை, வரகரிசி, கருப்பு கவுனி இதெல்லாம் சாப்பிட்டாக்கா சண்டை போடுகிற சண்டை போடுவதற்கு தேவையான வலிமை கிடைக்கும், நேசிப்பதற்கான வலிமை கிடைக்காது. நீ அதை சாப்பிட்டா சண்டை தான் போடுவ, அதுலேருந்து தப்பவே முடியாது நீ. அதுபோல் இப்போ வந்து நிறைய பேர் வாக்குவாதத்துலலாம் ஈடுபடுவாங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட்டு நான் ஜெயிச்சிட்டேன், அப்போ பிறர் தோற்று போகிறாங்க. அங்கே ஒருத்தர் தோற்று போகிறாரு, அவருக்கு அவமானமாக இருக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம், அவரை பார்க்கும் போதெல்லாம் அவமானமாக இருக்கும். இப்படி சண்டைங்கிறது என்னதுன்னா மற்றவங்களை அவமானப்படுத்துறது தான். தோல்வி வந்து சண் சண்டையில் ஒருத்தருக்கு தோல்வி, ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்குது. அது வார்த்தை சண்டையாக இருந்தாலும் சரி, வாள் சண்டையாக இருந்தாலும், துப்பாக்கி சண்டையாக இருந்தாலும், அடிதடி சண்டையாக இருந்தாலும் தோல்வி அடைந்தவர் அவமானமும் பழி உணர்ச்சிக்கும் ஆளாவார், வெற்றி பெற்றவர் ரொம்ப பெருமையாக இருப்பார். அப்போ நீ சண்டை போடணுன்னா நீ சோறு சாப்பிடு. சோறு சாப்பிடலன்னா அல்லது கோதுமை ரொட்டி, இந்த மாதிரி சாமை, திணை, வரகரிசி, கருப்பு கவுனி இதெல்லாம் சாப்பிடலன்னா நீ சண்டையே போட முடியாது. மைதா, அப்புறம் வந்து அது ஒரு மைதா உணவு அங்கே ஐ ஐரோப்பாக்காரங்க சாப்பிட்றாங்க, அதுபோல் சைனாக்காரங்க நூடுல்ஸ், இந்த மாதிரி தானிய உணவுகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சண்டை போடுவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது. சாப்பிட்டா சண்டை தான் போடுவீங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சண்டை போடுறதுலேருந்து தப்பிக்க முடியும். அப்போ சண்டை போடக்கூடாது. சண்டை போடாமல் இருப்பதற்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா வாக்குவாதத்தில் ஈடுபடுறது வந்து ஒருத்தர் தோத்துட்டார் அப்படின்னா நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அவருக்கு அவமானமாக இருக்கும், அவர் மனசு கஷ்டப்படும், நாம் அதில் சந்தோஷம், மற்றவங்க மனசை துன்புறுத்தி நாம் சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல பண்பு கிடையாது, நல்ல மனிதன். அதே நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஒருத்தர் அவமானப்படுத்துறீங்க, சண்டை போட்டு அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரை வந்து வாதத்தால் வீழ்த்துகிறீர்கள், வாதத்தால் வீழ்த்துகிறீங்க, அல்லது வந்து நீங்கள் வாதத்தால் வீழ்த்துறது கெட்ட வார்த்தை கூட பயன்படுத்துவீங்க. வாதத்தால் வீழ்த்துறது வந்து கருத்தால் நியாயமான கருத்து அங்கே அப்படியெல்லாம் கிடையாது. அங்கே யார் கருத்து அங்கே சத்தமாக இருக்குது, யார் ரொம்ப வன்முறைகளை கையாளுறா, அப்போ அவர் ஜெயிச்ச மாதிரி நினைப்பாங்க. அப்படி நிறைய அது வந்து ஒரு நேர்மையான நடைமுறையாக எப்போதும் இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒருத்தரை வந்து அடித்து வீழ்த்துறீங்க, வாக்குவாதத்தில் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா அவமானப்பட்டவர் உங்களை பழி வாங்க நினைப்பார். பழி வாங்குறதுக்காக என்ன கூட நான் என்ன வேணாலும் பண்ணுவார். நீ இந்த மாதிரி ஒரு சபையில் என்ன அவமானப்படுத்திட்டியே, அப்போ நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தெரியாமல் உனக்கு ஆபத்தாக அது முடியலாம். உன்னை வந்து அவர் கொலை கூட பண்ணலாம், அடிக்கலாம், ஆள் வச்சு கூட அடிக்கலாம். இந்த மாதிரி நாலு பேருக்கு முன்னாடி நீ வந்து பெருசாக பேசி பெரியவ மாதிரி பேசி என்னை வந்து வீழ்த்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொலை வெறி கூட வரும். அதனால் அது நமக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால் வா சண்டை போடுறது என்றைக்கும் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து நீ எவ்வளோ பெரிய வலியவனாக இருந்தால் கூட உன்னை வீழ்த்துவதற்கு நேருக்கு நேராக தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி வீழ்த்தினாலே போதும். ஒருத்தரை ஜெயிக்கணும்னா அவரை கொன்னாலே போதும். அப்போ மறைஞ்சிருந்து கூட துப்பாக்கியால் சுடலாம். துப்பாக்கி தெரியாது, துப்பாக்கி பிடிச்சி துப்பாக்கி வேறு வேணாலும் சுடலாம். அந்த மாதிரி அல்லது இன்றைக்கெல்லாம் கூலிப்படையை வச்சு ஏவுறாங்க காசு கொடுத்து. அந்த மாதிரி சண்டை போடுவது வந்து அதில் வந்து உங்க அங்கே வந்து வலிமைக்கெல்லாம் அங்கே இடமே கிடையாது. எப்படி வேணாலும் அது ஜெயிக்கலாம். அதனால் அந்த மாதிரி சண்டை என்கிற ஏரியாவுக்கே நீ போட போகக்கூடாது, அது உனக்கு பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு உணர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல்வேறு கோணங்கள்லையும் அல்லது சண் தோல்வி அடைந்தவர்கள் வந்து அவமானப்படுவாங்க, மனசு கஷ்டப்படுவாங்க, முகத்தை திரும்ப பார்த்து பேச முடியாது. அப்படிலாம் இருக்கும்போது சண்டை போடுவதே நமக்கு கூடாது, வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு நம்ம விலகிடணும். சுதந்திரமாக நம்ம கருத்துக்களை பேசணும். நீ சண்டை போட்டு உன் கருத்துக்களை மற்றவங்க திணிக்க பார்க்கும்போது உன்னால் சுதந்திரமாக பேச முடியாது.
அப்போ வந்து உனக்கு உன்னுடைய கருத்துக்களை சுதந்திரமாக பேசுவதற்கு யார் உன் கருத்தை ஏற்றுக்கிறாங்களோ, யார் நீ பேசுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரியான ஒரு உறவு முறையை நோக்கி நம்ம நகர்றோம். அப்படி இருக்கும்போது உனக்கு அப்போ அரிசி தேவைப்படாது, கோதுமை தேவைப்படாது. கோதுமை உணவு அரிசியெல்லாம் சாப்பிட்டுட்டு நீ சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சா அதுவும் சாத்தியம் கிடையாது. ச சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் அது பயன்படும். நான் அரிசி உணவு சாப்பிட்றேன், ஆனால் யார்ட்டையும் வாக்குவாதம் ஈடுபடக்கூடாது, நான் சுதந்திரமாக பேச விரும்புகிறேன்னா அது வராது. யாராவது உனக்கு உன் கருத்தை பேசணுன்னாலே உனக்கு சண்டை போடுறவங்க யாராவது வேணும், வாக்குவாதத்தில் ஈடுபடணும், யாரையாவது உரண்டை இழுக்கணும், அப்போ தான் உன் கருத்தை அங்கே சொல்ல முடியும். அந்த மாதிரியான தன்மை கொண்டது. சுதந்திரமாக நீ ஒருத்தர் சண்டையே போ, நீ சொல்லுப்பா உன் கருத்தை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பை அடிப்படையாக கொண்டு பேச அப்படின்னா அங்கே வராது. எனக்கு சண்டை போட்டால் தான் பேச வரும், அப்படி யாரையாவது உரண்டை இழுக்கணும், யாரையாவது வந்து வம்புக்கு இழுக்கணும், அப்போ தான் நான் பேசுவேன். நான் பேசினா அதில் பல பிரச்சனைகள் வரணும், பல பேருக்கு கடுப்பாக அப்படி இப்படி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல இந்த மாதிரி. அதனால் அதுக்கேற்ற உணவு தான் அரிசி உணவு, கோதுமை உணவு. அதனால் வந்து இப்போ நானும் ஒரு கட்டத்தில் அரிசி உணவு சாப்பிட்டேன். அப்போல்லாம் பார்த்தா நான் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், வாக்குவாதம் சண்டை அப்படின்னு தான் பிறர் மனதை புண்படுத்துகிற வேலைகள் தான் ஈடுபட்டுட்டு இருந்தேன். என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அது நடந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்தா நான் சண்டை போடுறதுலேருந்து என்னை விடுவிக்க நினைக்கும் போது இயல்பாக அந்த அதற்கு காரணமான அந்த உணவுகளிலிருந்து நான் விடுபட்டு இப்போ மாற்று உணவுக்கு போகிறேன். நீ மாமிசம் சாப்பிடு, பால் சாப்பிடு, முட்டை சாப்பிடு, தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிடு, மீன் சாப்பிடு. ஆனால் உனக்கு இந்த இந்த சண்டை போடுகிற அந்நியர்கள் இன்னொரு மனதை புண்படுத்துகிற அந்த பழக்கம் வந்து உனக்கு வராது. அரிசி உணவுகளை சாப்பிட்டா, கோதுமை உணவுகளை சாப்பிட்டா தான் அது வருமே தவிர, நீ அதுக்காக பால் உணவுகளை தவிர்க்கணும், கோதுமைக்கு அந்த குணம் இருக்கா, இல்லை கோதுமைக்கு அந்த குணம் இருக்குது, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன், முட்டை, மசாலா, மாமிசம் இதையெல்லாம் சாப்பிட்டா பிறர் மனதை புண்படுத்துவோமா அப்படின்னா கிடையாது. அரிசி, கோதுமை இந்த மாதிரி தானியங்களுக்கு மட்டும் இந்த இந்த இத்தகைய தன்மை இருக்குது. தானியங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால் அது வந்து நீங்கள் பிறரிடம் சண்டை தான் போடுவீர்கள். சண்டை போட்டால் தான் நீங்கள் பேசவே முடியும். சிலர் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டால் தான் பேசுவாங்க, அதுக்காகவே சண்டைக்கு ஆள் தேடுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த தானியங்கள் தான். ரொம்ப வன்மையான உணவு. மாமிசத்தை விட, பால், மீன், முட்டையை விட வன்மையான உணவு எது அப்படின்னா அரிசி, கோதுமை, மைதா, கே கேழ்வரகு, சாமை திணை, வரகரிசி, கருப்பு கவுனி இதெல்லாமே. அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய இயல்பு என்ன, இல்லை எனக்கு அதான் சண்டை போடணும், யார்கிட்டயா சண்டை போடணும், வம்புக்கு இழுக்கணும், வாக்குவாதம் பண்ணணுன்னா அரிசி உணவுகளை சாப்பிடு, கோதுமையை சாப்பிடு. இந்த சண்டையே பிடிக்காதுங்க. மற்றவங்க மனசை புண்படுத்துறதும் சரி, மற்ற அது வந்து பாதுகாப்பும் நமக்கு கிடையாது. நம்ம யாரையா புண்படுத்திடுவோம், அவன் கோபத்தில் எதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போகிற நேரத்துலாம் கலாய்ப்பான். நம்ம அந்த வழியாக போனால் கலாய்ப்பாங்க, கேலி பண்ணுவோம், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் நமக்கு செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக பேசணும், சுதந்திரமாக பேசணும். நம்மளை நம்ம கருத்தை ஏற்றுக்கிறவங்ககிட்ட நம்ம பேசணும், நம்ம கருத்து உடன்பாடே உடன்பாடு உடையவர்களை தேடி போய் நம்ம பேசணும். அப்படின்னா அதற்கு மாற்று உணவு எதுனா மாமிசம் சாப்பிடு, மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீ பால், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடு, பழங்களை சாப்பிடு, காய்கறிகளை சாப்பிடு. அப்புறம் பருப்பு, கீரை, பருப்பு வகைகள், கிழங்கு வகைகளை சாப்பிடு. இதை சாப்பிட்டேன்னா நீ பாதுகாப்பாக உனது கருத்துக்களை பேசுவதற்கான ஒரு இடம் உனக்கு கிடைக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க.